நேற்று வந்து இராணுவ விமானப்படை சாகசம் வந்து மெரினா பீச்சில் நடந்தது. அந்த டைம்ல 15 லட்சம் மக்கள் கிட்ட வந்து வந்திருந்தாங்க. அதுல 5 பேர் வந்து இப்போ உயிரோட இல்லை.
இது முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய நிர்வாக திறனற்ற ஒரு ஆட்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். அதுவும் இளவரசர், பட்டத்து இளவரசர், வருங்கால பெரும் தலைவர் உதயநிதி அவர்கள் வந்து அழகா ஐயாவை கொண்டு போய் உட்கார வச்சிருப்பாங்க. ஐயா ஸ்டாலினை மேலே பாருங்க, பறக்குதா ஃப்ளைட்டு? ஆமாம் ஃப்ளைட்டு பறக்குது அப்படின்றப்பாரு. பக்கத்தில் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஃப்ளைட்டு போகுது பாருங்க, ஆமாம் போகுது. இப்போ என்னன்னா 5 லட்ச ரூபா நான் நிவாரணம் கொடுக்குறேங்கிறார்ல. இதே இந்த இடத்துல ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ இல்லை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒருத்தவங்க கூட்ட நெரிசலில் சிக்கி இந்த மாதிரி உயிரிழந்தாங்கன்னா 5 லட்சம் கொடுப்பாரா?
இல்லை, இவ்வளோ மக்கள் வந்து யாருமே எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் மா சுப்பிரமணியம் அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு.
எதிர்பார்க்கலன்னா எதற்காக நீங்கள் அதுக்கு முன்னால நீங்க 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க? இந்த சீட்லாம் இருக்குல்ல, இப்போ நம்ம சீட் இங்கே உட்காந்துருக்கோம், பஸ்ஸில் போனோம்னா ஸ்டெடியாக இருக்கும். சில அரசு பேருந்துல சீட்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருக்கும். இந்த குதிரையில போகும்போது டக்கு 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 டக்குன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். சாப்பிட்ட சாப்பாடுலாம் கொஞ்சம் செரிமானம் ஆகிடும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லைல்ல, அதுக்காக அந்த சீட்டெல்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் இந்த சாலைகளையும் கொஞ்சம் சரி பண்ணுங்க. ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரில் போயிட்டு கார்லேயே வராரா, அதனால அவருக்கு அந்த பைக்கில் போகிறவங்களுடைய கஷ்டங்கள் தெரியல, பேருந்தில் போகக்கூடிய கஷ்டங்கள் தெரியல. என் வீட்டில் ஒரு உயிர் பலியானா எனக்கு தாங்க வலிக்கும். என்னுடைய அம்மாவோ தங்கச்சியோ அப்பாவோ என்னுடைய குழந்தைகளோ அங்கே பலியானா எனக்கு வலிக்கும். ஐயா ஸ்டாலினுக்கு வலிக்காது. அவர் 5 லட்சம் கொடுத்துட்டு போயிடுவார்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட இருப்பது தமிழ் தேசிய ஆதரவாளர் அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று வந்து இராணுவ விமானப்படை சாகசம் வந்து மெரினா பீச்சில் நடந்தது. அந்த டைம்ல 15 லட்சம் மக்கள் கிட்ட வந்து வந்திருந்தாங்க. அதில் 5 பேர் வந்து இப்போ உயிரோட இல்லை. அது மட்டும் இல்லாமல் 200 பேர் கிட்ட வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய கருத்து என்ன சார்? இங்கே கரெக்டான ஒரு முன்னேற்பாடுகள் இல்லாமல் தான் நடந்திருக்கா, இல்லை இதுக்கு யார் காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மக்கள் தான் காரணம். என்ன காரணம்னா, சரியான ஆட்சியாளர்களை எப்போதுமே மக்கள் தேர்ந்தெடுத்தால் அந்த மக்களும் நல்லா இருப்பாங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ மக்கள் வந்து ஒரு சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ சென்னையில் 92வது வருஷத்தை ஒட்டி அந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சி வந்து நடந்தது. இதுக்கு பாருங்கள், ஒரு வேளச்சேரி ரயில்வே நிலையம், அந்த ரயில்வே நிலையத்தில் எத்தனை கூட்டங்கள் நிற்கிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த ரயில்வே நிலையத்தில் ரயில் வருது, அந்த ரயிலில் படியில் தொங்கிட்டு போகிறவங்க, ஜன்னலை பிடிச்சி தொங்கிட்டு போகிறவங்க அத்தனை பேர் நம்ம பார்க்குறோம். போகிற வழியில் அத்தனை பேருக்கும் உயிருக்கு ஏதாவது ஒரு சேதம்னா யார் பொறுப்பேற்பதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே போல் நேப்பியர் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் உடைந்த பாலத்தில் மக்கள் ஏறி போகிறாங்க. அப்போ அந்த உடைந்த பாலத்துலேருந்து நடந்து போகிறவங்க கீழே விழுந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பொறுப்பேற்பதுன்னு ஒன்று இருக்குது. பேருந்து இல்லை, பேருந்துகளில் படிகளில் தொங்கிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இப்படி பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் அந்த நிகழ்வு அமைத்தது. லிம்காங்கிற ஒரு சாதனை புத்தகத்தில் நாங்கள் இடம்பெறணும் அப்படிங்கிறதுக்காக பல லட்சம் பேரை நாங்கள் கூப்பிட்ருக்கோங்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க.
இந்த 15 லட்சம் பேர் வராங்கன்னா அவங்களுக்கு போதிய ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கான பாதுகாப்பு வசதிகள், கழிவறை வசதிகள், குடிநீர் வசதிகள் எல்லாமே பண்ணணும். அது என்ன நீங்கள் சாகச நிகழ்ச்சி பார்க்குறதா இருந்தாலும் ஏர்கூலர் வச்சுக்கிறீங்க. அதே மெரினாவில் வந்து ஈழத்தமிழர்கள் அடித்து படுகொலை செய்யப்படும் போது உண்ணாவிரதம் இருக்கணும்னாலும் ஏர்கூலர் வச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க. ஆனால் மக்கள் மட்டும் வெயிலில் இருக்கணும். ஆனால் அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்கிறாரு, வரும்போதே நீங்கள் வந்து குடை எடுத்துகிட்டு வந்துருக்கணும், குடிநீர் கூட கொண்டு வர முடியாதுன்னு கேள்வி கேட்குறாரு. அப்போ இந்த குடிநீரை கூட ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியாத அரசு எந்த மாதிரியான ஒரு அரசாக இருக்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது முழுக்க முழுக்க திமுக அரசினுடைய நிர்வாக திறனற்ற ஒரு ஆட்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். அதுவும் இளவரசர், பட்டத்து இளவரசர், வருங்கால பெரும் தலைவர் உதயநிதி அவர்கள் வந்து பதவியேற்ற இந்த நாளில் ஒரு 5 உயிர்கள் வந்து இப்படி பலியாக இருப்பது மிக ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இன்னும் பல பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது தெரியலை. இது என்ன சொல்கிறது, திமுக அரசினுடைய ஒரு திறனற்ற ஒரு செயல்பாடாக தான் இதை நான் பார்க்குறேன்.
ஆனா மக்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க கொண்டு வர சொல்லி வந்து கவர்மெண்ட்ல இருந்து அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு தானே சார் இருக்கு.
எப்போ கொண்டு வர சொன்னாங்க கவர்மெண்ட்லேருந்து?
அதுக்கு முன்னாடியே வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க.
என்ன அறிக்கை கொடுத்தாங்க? அந்த அறிக்கையை கொஞ்சம் படிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு 15 லட்சம் பேர் வந்து கூறுறாங்க. அந்த இடத்துல ஒரு அரசு என்ன பண்ணணும்? மெரினா கடற்கரை மிகப்பெரிய ஒரு நீண்ட கடற்கரை நம்ம சொல்கிறோம். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த 15 லட்சம் பேரும் வருவதற்கான பேருந்து வசதிகளை ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இப்போ நான் என்ன கேட்குறேன், சரி தண்ணி பாட்டில் விட்டுருங்க, கொடை எடுத்துகிட்டு வரல விட்டுருங்க, அது மக்களுடைய பிரச்சனை, வெயில் இருக்கும், ஆனால் கொடை எடுத்துகிட்டு வரல, குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்தாங்க, குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வரல, இதை விட்டுருங்க. பேருந்து வசதி யார் பண்ணி கொடுத்துருக்கணும்? ஒரு அரசின் சார்பாக இப்போ சென்னையில் மெரினா கடற்கரையில் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா, இப்போ தாம்பரத்துலேருந்து வராங்க, செங்கல்பட்டுலேருந்து வந்திருக்காங்க, மதுராந்தகம் பகுதியிலேருந்து வந்திருக்காங்க, இன்னும் பிற ஊர்கள்லேருந்தும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, பேருந்து வசதி சரியாக பண்ணி கொடுத்தீங்களா? இல்லை ரயில்வே வசதி தினமும் வந்து எத்தனை பேர் ஒரு நாளைக்கு சாதாரணமாக பயணிக்கிறாங்க, மின்சார ரயில்களில் எத்தனை பேர் சாதாரணமாக பயணிக்கிறாங்க? இப்போ ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வுக்கு எத்தனை பேர் போவாங்கங்கிற ஒரு முன்னேற்பாடு நீங்கள் நடத்திருக்கணும். மெட்ரோ ட்ரெயின் இருக்குது, மின்சார ரயில் இருக்குது, சென்னை லோக்கல் ட்ரெயின் இருக்குது. அப்போ இவ்வளோ ஒரு நாளைக்கு சராசரியாக இத்தனை பேர் பயணிக்கிறாங்க, அதுக்கு மட்டும்தான் இந்த ட்ரெயின் போதிய வசதி இருக்குன்னா, இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்கிறாங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம அதிகமான மக்கள் வருவாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு முன்னேற்பாடுகள் பண்ணியிருக்கணும். இப்போ திமுகவில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் மாநாடு பார்த்து இந்த பவளவிழா மாநாட்டை பார்த்தீங்களா? நல்லா மேற்கூரையெல்லாம் போட்டு, அப்போ அவங்களுக்கு தெரியுது மக்கள் வந்தாங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது போடணுன்னு. அப்போ பொதுமக்கள் அங்கே வரும்போது ஏன் அந்த ஏற்பாடு நீங்கள் பண்ணி கொடுக்கல? ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, சென்னையில் கார் ரேஸ் நடந்துச்சுல்ல, எப்படி நடந்துச்சு? ரொம்ப சிறப்பாக பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு வந்து ஆய்வுகள்லாம் பண்ணி, மழை பெஞ்சால் கூட உடனே ஒரு மணி நேரத்தில் இந்த மழை தண்ணியை எப்படிலாம் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக பாதுகாப்பாக பண்ணாங்களே. அப்போ இந்த டிராஃபிக்கெல்லாம் எப்படி மாற்றி விட்டாங்க? ஏன்னா அது வந்து உதயநிதி அவர்கள் நடத்தக்கூடியது அப்படின்ட்டு. இப்போ இதே திமுகவினுடைய உடன்பிறப்புகள், இந்த ஊப்பிகள், திமுகவினுடைய கொத்தடிமைகள் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே முட்டு கொடுக்குறாங்க. இது மாநில அரசு நடத்துனது இல்லைங்க. விமானப்படையை வச்சிருக்கிறது யாரு?
இந்திய அரசு. அந்த நிகழ்ச்சி யார் நடத்தினா? இந்திய அரசு. நாங்கள் வேடிக்கை தான் பார்க்க போனோம். யாரு? இந்த உடன்பிறப்புகள். அந்த அவங்களே சொல்லிப்பாங்களே நாங்கள் கொத்தடிமைகள். அந்த கொத்தடிமைகள் முட்டு கொடுக்குறாங்க, இதை நாங்கள் நடத்தலை, இது வந்து மத்திய அரசு நடத்துனதுன்னு. எல்லாத்துக்கும் மத்திய அரசு மேலே தூக்கி பழிய போட்டுருவாங்க. ஏன்டா ரோட்டில் மரம் இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா மத்திய அரசு நட்டதுன்றான். இங்கே என்னடா பள்ளிக்கரணை ஏரி ஆக்கிரமிப்பு அதிகமாகிடுச்சுன்னா மத்திய அரசுன்றான். வேளச்சேரி ஏரி ஆக்கிரமிப்புனா மத்திய அரசுன்றான். எல்லாத்துக்கும் மத்திய அரசு மேலே ஒரு பழியை போட்டுருணும். இவங்க என்னன்னா தாங்க மேலே எந்த பழியும் வந்துடக்கூடாது, அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பேருந்து வசதிகளை சரியாக பண்ணிருக்கணும்ல. 240 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கார் ரேஸ் நடத்த முடியுது உங்களால். அந்த கார் ரேஸுக்கு சரியான அதிகாரிகளை வைத்து அங்கே நீங்கள் கரெக்டாக எப்படிலாம் நடக்கணும் அப்படிலாம் பிளான் பண்ணுறீங்க. போக்குவரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மேலாக அங்கே போக்குவரத்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அதெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு பெருமை பித்தினீங்களே. இவ்வளோ லட்சம் மக்கள் வந்திருக்காங்களே, இந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? ஒரு அரசு தானே கொடுக்கணும். இதில் 5 பேர் பலியாக இருக்காங்களே. இப்போ என்னன்னா 5 லட்ச ரூபா நான் நிவாரணம் கொடுக்குறேங்கிறாருல. இதே இந்த இடத்துல ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ இல்லை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒருத்தவங்க கூட்ட நெரிசலில் சிக்கி இந்த மாதிரி உயிரிழந்தாங்கன்னா 5 லட்சம் கொடுப்பாரா சொல்லுங்க? அப்போ அடுத்தவங்க வீட்டு உயிர்னா உங்களுக்கு இலக்கணமாக போச்சு, தான் குடும்பத்து உயிர்னா நீங்கள் பாதுகாப்பீங்க, ஏசியில் உட்காந்துருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு அது என்ன ரெட் கார்பெட் போட்டு அந்த மேடையில் நீங்கள் உட்காந்து நீங்கள்லாம் பாதுகாப்பாக வருவீங்க, பாதுகாப்பாக போவீங்க. ஆனால் அந்த மக்களுடைய பாதுகாப்பை யார் உறுதி செய்யணும்? அரசு தானே பண்ணணும். என் வீட்டில் ஒரு உயிர் பலியானா எனக்கு தாங்க வலிக்கும். என்னுடைய அம்மாவோ தங்கச்சியோ அப்பாவோ என்னுடைய குழந்தைகளோ அங்கே பலியானா எனக்கு வலிக்கும். ஐயா ஸ்டாலினுக்கு வலிக்காது. அவர் 5 லட்சம் கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ இது யாருடைய தவறுன்னு நினைக்கிறீங்க? ஆட்சியாளர்களுடைய தவறு தானே. கள்ளச்சாராயம் கொடுத்து பலி இறந்தோடனே 10 லட்ச ரூபா கொடுத்தீங்கல்ல, அப்போ மட்டும் 10 லட்ச ரூபா கொடுக்க தெரியுது உங்களுக்கு. கூட்ட நெரிசலில் பலியானவனுக்கு 5 லட்ச ரூபா. எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருக்கா இல்லையா? அப்போ நாங்கள் இந்த கேள்வி கேட்டோம்னு வச்சுங்களேன், உடனே என்ன சொல்லிடுவாங்க, இவங்க வந்து ஆன்டி திமுக, திமுகக்கு எதிராகவே பேசுகிறாங்க அப்படின்றவாங்க. அப்போ நாங்கள் என்ன திமுகக்கு எதிராக பேசணும்னு நாங்கள் ஏதாவது கோவிலில் போய் நேர்த்தி கடன் பண்ணிட்டு வந்தோமா? இல்லை பழனி முருகன் கோயிலில் போய் நான் ஏதோ விரதம் இருக்கிறேன் திமுகக்கு எதிராக தான் நான் பேசணும்னு வந்தேனா? இல்லையே. நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க, உங்களுடைய ஆட்சி சரியாக இருந்தால் நாங்கள் பாராட்ட போகிறோம், நாங்கள் வரவேற்க போகிறோம். உங்கள் ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டிட்டோம்னா உடனே திமுக அரசுக்கு எதிராக பேசிட்டாங்கன்னு. ஒன்றும் இல்லைங்க, விஜய் அவர்கள் மாநாடு நடத்தினாரா? அந்த மாநாட்டுக்கு அனுமதி கேட்டாரா? 33 நிபந்தனைகள் இதே காவல்துறை கேட்டதில்லை. ஏன் கேட்டுச்சு?
மக்களுடைய பாதுகாப்பு.
மக்களுடைய பாதுகாப்புக்கு. ஏன்னா அங்கே வரக்கூடிய தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? நீங்கள் எப்படி சாலைகளை கடப்பீங்க? எப்படி கார் பார்க்கிங் பண்ணுவீங்க? எத்தனை பேர் அந்த கூட்டத்துக்கு வருவாங்க? இந்த கேள்வியெல்லாம் அங்கே கேட்க தெரியுதுல, இங்கே ஏன் அதை கேட்க தெரியல? காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும்? இவ்வளோ லட்சம் பேர் வராங்கன்னா தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கணும்? காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இத்தனை லட்சம் மக்கள் வரப்போறாங்களே, என்ன பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை என்ன எடுத்திருக்கீங்க? அதுக்கப்புறம் எத்தனை இருக்கைகள் இல்லை இருக்கைகள் அங்கே இல்லைன்னா எத்தனை இடங்களில் குடிநீர் குடிப்பதற்கான வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க? எத்தனை இடங்களில் கழிவறை வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்க? எவ்வளோ பேருந்துகள் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க? எக்ஸ்ட்ரா எத்தனை ரயிலை வந்து நீங்கள் மின்சார ரயில்கள் இருக்குது, லோக்கல் ரயில், அது எக்ஸ்ட்ரா எத்தனை இயக்க போகிறீங்க? இரவு வரைக்கும் மக்கள் அங்கே இருப்பாங்களே, இப்போ பகலுக்கு வருவாங்க, இரவு வரைக்கும் அங்கே இருப்பாங்களே, அவங்களை எப்படி பாதுகாத்து திரும்ப நம்ம பத்திரமா வீட்டுக்கு அனுப்பணும்? இதற்கு 7500 காவலர்களை நியமிச்சதா சொல்கிறீங்க. கிட்ட 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இந்த 15 லட்சம் பேரை கண்ட்ரோல் பண்றதுக்கு 7500 காவலர்கள் போதுமா? நீங்களே சொல்லுங்க, போதுமா? சொல்லுங்க.
பத்தாது இல்லை. அப்போ என்னன்னா, நீங்கள் எதையுமே செய்ய மாட்டீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு காரில் போறாருன்னு வச்சுங்க, அந்த காரை பின்தொடர்ந்து எத்தனை காவலர்கள் போகிறாங்க. அப்போ முதல்வருடைய உயிர் மட்டும் உயிர். அப்போ இந்த நிகழ்ச்சியை பாதுகாக்க வரக்கூடிய மக்களுடைய உயிர் வந்து கேள்விக்குறியா இருக்கா? அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் வாக்களித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் முதல்வர். அதனால தான் உங்களுக்கு அந்த பதவி வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா அந்த பதவி வந்திருக்குமா? வந்திருக்காது. ஆனால் விஜயினுடைய மாநாட்டுக்கு மட்டும் 1000 கேள்விகள் கேட்டீங்கல்ல, இந்த நிகழ்வுக்கு ஏன் கேள்வி கேட்கல? எது ஏன் காவல்துறையை வந்து சரிவர நீங்கள் வந்து பயன்படுத்தலைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. திட்டமிட்டு திமுகனுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னா, என்ன நடக்குது தமிழ்நாட்டுனே அவங்களுக்கு தெரியலை. அழகா ஐயாவை கொண்டு போய் உட்கார வச்சிருப்பாங்க. ஐயா ஸ்டாலினை மேலே பாருங்க, பறக்குதா ஃப்ளைட்டு? ஆமாம் ஃப்ளைட்டு பறக்குது அப்படின்றப்பாரு. பக்கத்தில் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள், இங்கே பாருங்க இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஃப்ளைட்டு போகுது பாருங்க, ஆமாம் போகுது, நல்லா காத்தடிக்குது, அவ்வளோதான் அவருக்கு தெரியும். நேராக கொண்டு வந்து காரில் ஏறுவார், நேராக வீட்டுக்கு போவார். என்ன ஒரு கூட்டமாக இருக்குது, நம்ம கட்சி தொண்டர்களா எல்லாமே? ஆமாம் ஆமாங்க ஐயா, 15 லட்சம் பேரும் நம்ம கட்சி தொண்டர்கள் தான். அப்படியா எல்லாருக்கும் ஒரு கையை காட்டிட்டு அவர் போயிருப்பார். என்ன உலகத்தில் அவர் வாழ்றாருன்னு எங்களுக்கும் தெரியல. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இத்தனை உயிர்கள் பலியாக இருக்குது, இவ்வளோ பேர் மருத்துவமனையில் இருக்காங்க. அசால்ட்டாக சொல்றாரு மா சுப்பிரமணியன் அவர்கள், இதெல்லாம் நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க இதை வைத்து அப்படின்னா, அரசியல் பண்ணாமல் அவியல் பண்ணுவாங்களா? இப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணீங்க? இதே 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 நிகழ்வு அதிமுகனுடைய ஆட்சி காலத்தில் நடந்து, இதே அதிமுகனுடைய ஆட்சி காலத்தில் ஒரு 5 உயிர்கள் பலியாக இருந்தால் இதே திமுக என்ன தெரியுமா பண்ணியிருக்கோம்? ஒவ்வொரு மாவட்ட செயலருக்கும் ஃபோன் அடித்து, எல்லாம் என்ன பண்ணுறீங்க, செஞ்ச வேலையெல்லாம் போதும், சீக்கிரமாக வாங்க, 2ஆம் தேதி மாவட்டம் முழுக்க ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம், ஆளுக்கு ஒரு 200 ரூபாய் காசை கொடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டி பெரிய அளவில் பண்ணின்னு எல்லா பத்திரிகையிலையும் திமுக நடத்தின போராட்டம்னு பெரிய அளவில் வரணுன்றாங்க. அப்போ மட்டும் நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க. ஆனால் இப்போ அதிமுக அதை பண்ணாங்கன்னா, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவோ நாம் தமிழர் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ பாரதிய ஜனதா கட்சியோ எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பண்ணாங்கன்னா உடனே என்ன பண்ணுவது? இதை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க. அப்போ நீங்கள் பண்ண அரசியல் அடுத்தவங்க பண்ணால் அதுக்கு பேர் வேறையா? உனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்க வந்தால் தக்காளி சட்னி. இது எந்த மாதிரியான அரசியல் இருக்குது? நீ என்ன தவறுகள் வேணாலும் பண்ணுவேன், அந்த தவறை நான் கேட்கவே கூடாதுன்னா அப்போ இது மன்னராட்சியா? அது
இல்லை, இவ்வளோ மக்கள் வந்தது வந்து யாருமே எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
எதிர்பார்க்கலன்னா எதற்காக நீங்கள் அதுக்கு முன்னால நீங்கள் 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு ஒரு அறிக்கையை கொடுக்குறீங்க? அந்த அறிக்கையில தெளிவா இருக்குல்ல, 15 லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு. அம்மையார் கனிமொழி அதே திமுக தானே இருக்காங்க, திமுக தானே இருக்காங்க, அதே திமுக தானே எம்பியா இருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க? ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுவதற்கு முன்னால நல்ல திட்டமிடல் பண்ணி ஏற்பாடு பண்ணணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. திட்டமிடல் இல்லாமல் எந்த நிகழ்ச்சியும் பண்ணாதீங்கன்னு இந்த செப்பல் ஷாட்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? ஏய் உண்மையிலேயே நீ செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு காட்சி வரும். அதில் ஒன்றே சொல்லுவார், செருப்பால் அடித்த மாதிரி இல்லை, நான் செருப்பாலே தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அம்மையார் கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. அப்போ திமுக எதிராக தானே பேசுகிறாங்க. நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள், பவள விழா மாநாட்டுக்கு அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்தார்களா? நீங்கள் பாருங்கள், ஒரு திமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், அது மட்டும் இல்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவங்களே பவள விழா மாநாட்டுக்கு வரலன்னா, உதயநிதி அவர்கள் அமைச்சராகக்கூடிய, அது அமைச்சர் இல்லை துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கும் வரலன்னா, திட்டமிட்டு திமுக ஒதுக்குதா இல்லை அம்மையார் கனிமொழி அவர்கள் திமுகலேருந்து விலகி நிற்கிறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. சமீபத்தில் ஒரு புகைப்படம் ஒன்று வைரல் ஆனது. என்ன அப்படின்னா, அம்மையார் கனிமொழி அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தில் ஒரு செவத்தில் ஐயா கருணாநிதி அவர்களுடைய புகைப்படம் இருக்கும். அப்போ இவங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, என்னோட யார் இருக்காங்களே இல்லையே, எங்கள் அப்பா எனக்கு துணையாக இருக்காங்க அப்படின்னு போட்டதெல்லாம் வைரல் ஆச்சு. அப்போ என்னன்னா, திமுக நடக்கக்கூடிய தவறுகளை அம்மையார் கனிமொழி அவர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. இன்னைக்கு நடந்த சாகச நிகழ்ச்சியில் இத்தனை உயிர்கள் பலியானதுக்கு காரணம் திமுக அரசினுடைய முன்னேற்பாடு நடவடிக்கை இல்லாதது தான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ட்வீட்டுக்கான அர்த்தமே. அப்போ திமுக ஒரு பிளவு ஏற்பட போது அம்மையார் கனிமொழி அவர்கள் திமுகலேருந்து வெளியில வரலாம். மறுமலர்ச்சி dravida munnetra kazhagam எப்படி ஐயா வைகோ அவர்கள் உருவாக்குனாரோ அதே போல் அம்மையார் கனிமொழி அவர்கள் தலைமையில் ஒரு புதிய திமுக கூட அங்கே உருவாகலாம். ஏன்னு கேளுங்க, ஐயா கருணாநிதி அவர்களுடைய வாரிசு தானே அம்மையார் கனிமொழி அவர்களும். ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் இன்பநிதி அவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை கூட அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு திமுக இருக்கான்னு கேட்டால் இல்லை. இதுதான் உண்மை. அப்போ மு க அழகிரி அவர்களை எப்படி திட்டமிட்டு திமுகலேருந்து வெளில அனுப்புனாங்களோ அதே போலவே அம்மையார் கனிமொழி அவர்களையும் திமுகலேருந்து திட்டமிட்டு வெளியே அனுப்புவதற்கான வேலைகளை இந்த அரசு பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பாருங்க, பவள விழாக்கு வரல, உதயநிதி அவர்கள் அம்மா துணை முதல்வராக பொறுப்பேற்றதுக்கும் வரல, திமுக அரசு நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் ஒரு தவறு நடந்துருச்சு, அந்த தவறையும் ஒப்புக்கொண்டுட்டாங்க. இல்லைன்னு வச்சிங்கன்னா உடனே என்னம்மா சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லையே, நாங்கள் தானே பண்ணோம், நல்லா தான் பண்ணோம், இவ்வளோ மக்கள் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கலன்னு ஒரு முட்டை அம்மையார் கனிமொழி அவர்களும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ முட்டை கொடுக்கலையே. அவங்க வெளிப்படையாக தவறை ஒத்துக்கிட்ட போதே தெரியுது திமுக ஏதோ ஒரு பிளவு ஏற்படுது, கூடிய சீக்கிரம் திமுக இரண்டாக கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ அவங்களுக்கு சரியான மரியாதை கொடுக்காதனால தான் அவங்க இந்த மாதிரி ட்வீட் போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ உதயநிதிக்கு இருக்கக்கூடிய தகுதியில் கொஞ்சம் கூட அம்மையார் கனிமொழிக்கு இல்லையா? ஏன் அவங்களை நீங்கள் துணை முதல்வராக்கல? அவங்களும் ஐயா கருணாநிதி அவர்களுடைய வாரிசு தானே. ஐயா கருணாநிதி அவர்களுடைய வாரிசு என்ற அடிப்படையில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த உரிமை இருக்கோ அதே சம உரிமை அம்மையார் கனிமொழி அவர்களுக்கும் இருக்கு. அது எப்படி நீங்கள் வந்து அவங்கள பிரித்து பார்க்கலாம்? இப்போ அவங்க வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால பெண்களுக்கு நாங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்குறோம், பெண் உரிமை பேசுகிறோம் அப்படிலாம் பேசுறீங்க. நீங்கள் அவங்களெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கணும், துணை முதல்வர் ஆக்கியிருக்கணும். அவங்க யாரு? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தங்கை தானே, ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகள் தானே. அப்போ இங்கே சிக்கல் என்னன்னா, இங்கே நான் தான் கருணாநிதி அவர்களுடைய வாரிசு, ஸ்டாலின் மட்டும்தான் வாரிசு, மு க அழகிரியும் இல்லை, அம்மையார் கனிமொழி அவர்களும் இல்லை, நான் தான், எனக்கு அடுத்து என் மகன் தான், என் மகனுக்கு அடுத்து என் பேரன் தாங்கிறது தான் இது சனாதன ஆட்சின்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன் அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கல? அப்போ நமக்கே தெரியுது வெளிப்படையா. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும் அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு. அப்போ இதுதான் இங்கே சிக்கல். அப்போ திமுக ஒரு பிளவு ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறோம்.
அப்போ துணை முதலமைச்சர் வந்து அவங்களுக்கு கொடுத்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமாம், ஏன் கொடுக்கக்கூடாதா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு தகுதி இருக்கா இல்லையா? udhayanidhi stalin அவர்களுக்கு தகுதி நிறைய இருக்கா, இல்லை அம்மையார் கனிமொழி அவர்களுக்கு தகுதி நிறைய இருக்கா? அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அறிவார்ந்த சிந்தனை கொண்டவங்க அம்மையார் கனிமொழி அவர்கள். அதே போல் ஐயா உதயநிதி அவர்கள் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு ப்ரொடியூசராக இருந்தார், ஒரு 4 படம் நடிச்சேன்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ளே வராரு, பிரச்சாரத்துக்கு போகிறாரு, திடீர்னு கட்சியினுடைய மாநில இளைஞர் அணி செயலாளர் ஆகிறாரு, அதற்கு பின்பாக சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ ஆகிறாரு, அதற்கு பின்பாக கட்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி ஏற்கிறாரு, அதற்கு பின்பாக துணை முதல்வராக பதவி ஏற்கிறார். அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 4-5 ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய பதவிக்கு வருவீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்கள் அரசியல் விவரம் தெரிந்ததுலேருந்து அவங்க அப்பாவுடைய கையை பிடித்து, ஐயா கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்து நடந்து அரசியலுக்குள்ள அரசியல் பயின்றவர்கள். நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அரசியல் பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்க டெல்லி வரைக்கும் போயிட்டு பாராளுமன்றம் போய் அரசியல் பேசியவர்கள் அம்மையார் கனிமொழி அவர்கள். அவர்களுக்கு இல்லாத தகுதி எதன் அடிப்படையில் ஐயா உதயநிதி அவர்களுக்கு வந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது நான் கேட்கலங்க, மக்களே கேட்குறாங்க. ஏன் அம்மையார் கனிமொழி அவர்களே திட்டமிட்டு இந்த திமுக அரசு புறக்கணிக்குது அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு பூங்கா வந்து திறப்பு விழா. ஸோ 46 கோடி கிட்ட வந்து அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த பூங்கா திறக்கிறது, பார்க்கு இதெல்லாம் திறக்கிறது வந்து நல்ல விஷயங்கள் தான், வரவேற்கிறோம். ஆனால் உண்மையாகவே 46 கோடி ரூபாய் அதுக்கு செலவு பண்ணாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கும். இப்போ ஏற்கனவே வந்து கிண்டியில் வந்து ஒரு பூங்கா திறக்கப்பட்டது, வரவேற்கிறோம். இது நம்ம திமுக ஆட்சி செய்யக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம எதிர்க்கிறது இல்லை. அவங்க நல்லது செஞ்சாங்கன்னா நம்ம வரவேற்க போகிறோம். அப்படியே அந்த 46 கோடி ரூபாய் செலவு பண்ணவங்க அப்படியே அந்த சாலைகளையும் கொஞ்சம் அந்த சென்னை நகரங்களில் நீங்கள் பாருங்கள், மழை பெஞ்சிச்சுன்னா எங்கே குழி இருக்குது, எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே ரோடு இருக்குன்னே தெரில. அவன் மழை பெஞ்சால் தண்ணி சமமாக நிற்கிதா? பைக்கில் போகும்போது என்ன பண்ணிடுறாங்க, எங்கே குழி இருக்குன்னே தெரியாமல் விட்டு கீழே விழுந்து அடிபட்டு கை உடஞ்சி கால் உடஞ்சி மருத்துவமனையில் போய் படுத்துக்கிறாங்க. அதனால நீங்கள் அந்த சாலைகளையும் கொஞ்சம் சரி பண்ணுங்க. ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரில் போயிட்டு கார்லேயே வராரா, அதனால் அவருக்கு அந்த பைக்கில் போகிறவங்களுடைய கஷ்டங்கள் தெரியல, பேருந்தில் போகக்கூடிய கஷ்டங்கள் தெரியல. இடையில ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். இந்த அரசு பேருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா உட்காந்துருக்காரு, பின்னாடி சாயக்கூடிய இருக்கையில் வந்து பின்னாடி சாய முடியல, முன்னாடி இருக்கிற கம்பியை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நல்லா சூப்பராக இருக்குது சேரு, நல்லா அப்படியே அந்த குதிரையில் போகும்ல அந்த மாதிரி நல்லா அழகாக நல்லா ஒரு புதிய இந்த எப்படி சொல்கிறதுனா புதிய புதிய திட்டங்களை வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஏற்கனவே வந்து சொட்டு நீர் பேருந்துன்னு சொல்லிட்டு ஒரு பேருந்தெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த மழை காலங்களில் அரசு பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே உழுவும். இப்போ நம்ம குற்றாலம் அருவியெல்லாம் போனோம்னா அந்த சாரல் அடிக்கும்ல, அப்போ வெப்ப காலங்களில் நீங்கள் பேருந்துகளில் போகும்போது காற்று கொஞ்சம் அதிகமாக வரும்னு சொல்லி பின்னாடி போகும் கண்ணாடிலாம் இருக்குது சில பேருந்துகளில். அப்புறம் சில பேருந்துகள் வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு நம்ம கார் ஓட்டிட்டு போயிட்டு இருப்போம், ஆப்போசிட் ஒரு அரசு பேருந்து வரும், அது முன்னாடி வருதால ரிவர்ஸில் வருதானே நமக்கு தெரியாது. ஏன்னா முன்பக்கமும் ஒரே மாதிரியே இருக்கும், பின்பக்கமும் ஒரே மாதிரியே இருக்கும். இது வருதா போதான்னு தெரியலையேன்னு ரொம்ப தூரம் கன்ஃபியூஷனாக நம்ம வண்டி ஓட்டுவோம். அதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ அந்த பேருந்து நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பேருந்து, சொட்டு நீர் பேருந்து, அப்புறம் வந்து ஊஞ்சல் பேருந்து. இந்த சீட்லாம் இருக்குல்ல, இப்போ நம்ம சீட் இங்கே உட்காந்துருக்கோம், பஸ்ஸில் போனோம்னா ஸ்டெடியாக இருக்கும். சில அரசு பேருந்துல சீட்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இருக்கும். இந்த குதிரையில் போகும்போது டக்கு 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 டக்குன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். சாப்பிட்ட சாப்பாடுலாம் கொஞ்சம் செரிமானம் ஆகிடும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லைல்ல, அதுக்காக அந்த சீட்டெல்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் உடம்பு வலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அரசு பேருந்தில் நீங்கள் போனீங்கன்னா அந்த சாலைகளில் குண்டு குழியில் அப்படி இறக்கி ஏற்றுவாங்க. இந்த பக்கம் ஒரு 2 அடி, இந்த பக்கம் 2 அடி, இப்போ நம்ம உடம்புல நெட்டி எடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி புதிய வசதிகளையெல்லாம் அந்த திராவிட மாடல் அரசு மக்களுக்காக அரசு பேருந்தின் சார்பாக இவ்வளோ விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்காங்கிறது பெரிய விஷயம் தான். 46 கோடி ரூபாய்க்கு பூங்கா திறக்கிற நீங்கள் கொஞ்சோன்னு செலவு பண்ணி இந்த அரசு பேருந்துகளுடைய சீட்டுகள், இந்த சீட் கிழிஞ்சு போன சீட்டில் கொஞ்சம் ஃபெவிகால் வாங்கி ஒட்டி விட்டு, இல்லை இந்த வெல்டிங் பண்ணுவாங்களே இந்த வெல்டர்லாம் அழைச்சிட்டு வந்து அந்த சீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் வெல்டிங் அடிச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் ஆடாமல் சவுண்ட் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அனிருத் படத்துக்கு மியூசிக் போட்டாருன்னா கட கட கடன்னு சவுண்டு கேட்கும்ல, அதேமாதிரி அரசு பேருந்தில் போனோம்னா டப்பு டக்கு டக்கு டக்குன்னு சவுண்ட்லாம் கேட்கும். இது சிரிக்கிறதுக்கு நான் சொல்லுங்க, உண்மையாகவே நீங்கள் அரசு பேருந்தில் பயணம் பண்ணி பாருங்க.
ஒரு டவுன் பஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம், அரசினுடைய நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பேருந்துகளாக இருக்கட்டும், இல்லை கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய டவுன் பேருந்துகளாக இருக்கட்டும். ஆனால் பாருங்க, இந்த பூங்கா வந்து திறந்திருக்காங்க. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பூங்கா. அதற்கு என்ன வண்ணமயமான விளக்குகள், வண்ணமயமான லைட்டெல்லாம் போட்டு அது வெடியெல்லாம் வெடித்து கொண்டாடுறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கலைஞர் நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டுன்னு எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறாங்கல்ல, எவ்வளோ அழகாக பேர் வைக்கிறாங்க. இப்போ கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் திறந்தால் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், மகளிர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்தா கலைஞர் உரிமை தொகை. இப்போ மதுரையில் வந்து ஒரு நூலகம் திறந்தாங்க அப்படின்னா அந்த நூலகத்துக்கு ஐயா கருணாநிதி அவர்களுடைய பேர் வைக்கிறீங்க. இப்படி எல்லாத்துக்கும் ஐயா கருணாநிதி அவர்கள் பேர் வைக்கிறீங்களே. அதே மாதிரி புதுசாக நீங்கள் கழிவறை கட்டுறீங்கன்னா அந்த கழிவறைக்கும் ஐயா கருணாநிதி அவர்கள் நவீன கழிவறை அப்படின்னு பேர் வைங்க. அதே மாதிரி கட்டிங்கில் டெட்ரா பாக்கெட்டில் கொண்டு வரீங்க, அதில் ஐயா கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு தீபாவளியை முன்னிட்டு நாங்கள் கட்டிங்கில் டெட்ரா பாக்கெட் கொண்டு வரோம் அப்படின்னு வைங்க. ஏன் இதெல்லாம் வைக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ யாருடைய வரிப்பணத்தில் நீங்கள் பேர் வைக்கிறீங்க? அப்போ எங்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, சரி ஐயா கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார், அவருக்கு நீங்கள் வந்து நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு பேருந்து நிலையத்துக்கு பேர் வைக்கிறீங்க. அவர்களுடைய தாயார் அவங்களுக்கு எப்படி நீங்கள் பேருந்து நிலையத்திற்கு பேர் வைக்கிறீங்க? இப்போ இங்கே இல்லை, பக்கத்தில் நம்ம செஞ்சி இருக்கு, செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் போய் பாருங்க, அஞ்சுகம் அம்மாள் பேருந்து நிலையம்னு பேர் வைக்கிறாங்க. யாருடைய வரி பணத்தில் யாருக்கு பேர் வைக்கிறீங்க? என்னைக்காவது ஐயா காமராஜர் அவர்களுடைய பேரில் ஏதாவது ஒரு புதிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்களா? இல்லை அவர்களுடைய காமராஜர் அவர்களை பெற்றெடுத்த தாயார் அவர்களுடைய பேரில் ஏதாவது திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்களா? மருது பாண்டியர்கள் இருக்காங்க, இல்லை ஐயா காமராஜர் அவர்களுடைய அம்மா இருக்காங்க, அவர்களுடைய பெற்றெடுத்த தாயார் அவர்களுடைய பேரில் எத்தனை திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்க? ஐயா காமராஜர் அவர்களுடைய பேரில் எத்தனை திட்டங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்க? பூலிதேவர்கள் இருக்காங்க, மருது பாண்டியர்கள் இருக்காங்க, வேலுநாச்சியார் இருக்காங்க, தீரன் சின்னமலை இருக்காரு, அயோத்திதாசன் பண்டிதர் இருக்காரு, ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இருக்காங்க, எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருக்காரு. இப்படி பல தலைவர்கள் இருக்காங்களே, அவர்களுடைய பேரில் எந்த திட்டமாவது நீங்கள் கொண்டு வரீங்களா? எதுவுமே கொண்டு வரதில்லை. கொண்டு வந்தால் ஒன்று என்ன பண்ணுவீங்க? ஐயா கருணாநிதி இதுக்கு முன்னாடியாவது பாருங்க அண்ணான்னு பேர் வச்சாங்க, அதுக்கு பின்பாக ஈவேரா ராமசாமி பெரியாருங்கிற பேரை கொண்டு வந்தாங்க. இப்போ எங்கே போனாலும் கருணாநிதி தான். ரெண்டு இடத்துல தாங்க இல்லை. ஒன்று டாஸ்மாக் கடை வாசல்ல அந்த பேர் இல்லை, இன்னொன்று கழிவறை, கழிவறைனா டாய்லெட்டு, அந்த டாய்லெட் வாசல்ல பேர் இல்லை. மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் பாருங்க, கருணாநிதி நூற்றாண்டு விழா, கருணாநிதி நூற்றாண்டு விழா எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வயிறு எரியுதுல. எங்களுடைய வரி பணத்தில் நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சியில் உட்காந்துருவீங்கன்னு நினைக்கிறீங்க? என்றைக்கு நீங்கள் உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக நீங்கள் அறிவித்தீர்களோ அன்றைய திமுகவினுடைய சர்க்கிள்கள் ஆரம்பித்து விட்டது. இன்னும் 1.5 ஆண்டுகள் தான். நீங்கள் தொடர்ச்சியாக மன்னர் ஆட்சி போல ஆட்சியெல்லாம் உட்கார முடியாது. மீண்டும் நீங்கள் ஆட்சி அறையிலிருந்து கீழே இறங்குவீங்க. மீண்டும் அங்கே ஒரு புதிய ஆட்சி ஒன்று உருவாகும். அப்போ இருக்கிற இடங்கள்லாம் இப்போ சமீபத்தில் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா என்ன பண்ணாங்க? அங்கே ஆட்சி மாற்றம் வந்தோடனே அந்த மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சிலைகளை அடித்து உடைத்தார்கள், அங்கே இருக்கக்கூடிய பேர் பலகைகளை கிழித்திருந்தார்கள். அதே போல் ஒரு நாள் தமிழ்நாட்டிலும் நடக்கும், நடந்தே தீரும்.
இவ்வளோ நேரம் நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.